Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் மேச ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள் என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி புரட்டாசி மாதமானது முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. புரட்டாசி முடியக்கூடிய கடைசி இதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களால் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதில் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கைங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி புரட்டாசி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்துடைய சிறப்பு வந்து எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதத்தில் ஏன் பெருமாள் வழிபாடு மெயினாக செய்யப்படுது அப்படிங்கிற காரணம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த காரணத்தை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் அந்த காரணத்தை தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் கிரகங்களால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எச்சரிக்கையான விஷயங்களையும் தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்தையுமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து இனி பயன்பெறுங்க. ஸோ மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஃபஸ்ட்டு புரட்டாசி வந்து ஏன் சிறப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல புரட்டாசி ஏன் சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை உங்களுக்கு பார்க்கலாம். அதாவது மற்ற விஷயங்களை வந்து என்னங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்கள் தவிர்ப்பது ஏன் அப்படிங்கிறத தான் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. காரணம் இதுதான் என்பது இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலுமே சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது இல்லை. இதற்கு பின் உள்ள காரணத்தை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் புரட்டாசி மாதமும் ஒன்று. இந்த மாதத்தில் திருமணம் செய்யலாமா, வீடு கட்ட ஆரம்பித்தால் நடக்குமா, அப்புறம் கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வளைகாப்பு நடத்தலாமா, இந்த மாதிரி பல டவுட்டுகள் வந்து இருக்கும். ஸோ இந்த டவுட்டுகளுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து விட சொல்ல போகிறேன். அதாவது இந்த டவுட்டுகளுக்கு இந்த வீடியோவில் வந்து விடையை வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி புரட்டாசியில் முக்கியமாக சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லப்படுது. அதற்கு பல காரணங்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுது. அது என்ன என்பதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஜோதிடத்தின்படி சூரியன் இருக்கிறார்ல, அவர் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தமிழில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மிக அற்புதமான மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில விரதம் மற்றும் பெருமாள் வழிபாடு மிக சிறப்பானதாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச கால விரதம், மகாலயபட்ச அமாவாசை விரதம் மிகவும் விசேஷமானது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை அம்பாளை வேண்டி வழிபடக்கூடிய மிக கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒன்று. இப்படி பல இறை வழிபாடு விசேஷங்கள் வரக்கூடிய இறைவனுக்கென அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் புரட்டாசி என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்டவை செய்யப்படுவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலேயே இருந்து விட்டனர். திருமணம் செய்ய சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்கள் மிகவும் உகந்தது என ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுகிறது. இந்த மாதங்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்தால் மணமக்கள் மகிழ்ச்சியும் புத்திர பாக்கியத்தோடு வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு. அதே போல் ஆடி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. இதில் வைகாசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு கூட இந்த மாதம் ஒற்றைப்பட மாதமாக அமையக்கூடிய பட்சத்தில் வளைகாப்பு நடத்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பொதுவாக நம்ம நாட்காட்டியில் வாஸ்து நாள் என்று பார்த்திருப்போம். அதில் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய நான்கு தமிழ் மாதங்களில் மட்டும் வாஸ்து நாள் வந்து அதிகமாக குறிப்பிடப்பட்டிருக்காது. அதனால் இந்த நான்கு மாதங்களில் பொதுவாக வீடு கிரகப்பிரவேசம், வாஸ்து பூஜை செய்யப்படுவதில்லை. வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடி போகக்கூடாது. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு வந்து கட்ட தொடங்கி பணி நடந்து கொண்டிருந்தால் இந்த மாதத்தில் பணிகளை மேற்கொள்ள எந்த தடையும் இல்லை. புரட்டாசி மாதம் இறை வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்தது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலி அமாவாசை முன்னோர்களை வழிபட மிக முக்கியமான நாளாகும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச காலம் பதினைந்து நாட்கள் விரதம், மகாலி அமாவாசை விரதம் அதனாலேயே மிகவும் விசேஷமானது.
இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியது. புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்சம் முன்னோர்களுக்காக அனுஷ்டிக்கப்படுது. அதே போல் பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய மாதமாகவும் வருது. நவராத்திரி பண்டிகைகளை கொண்டாடப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால திருமண உள்ளிட்ட சுபகாரியங்கள் நடத்துவதை முன்னோர்கள் தவிர்த்திருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதம் வந்து தெய்வ மாதம் என்று அழைக்கப்படுது. ஸோ இப்போ புரட்டாசியுடைய முழுசாக வந்து ஏன் வந்து சிறப்புங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஆக்சுவலி இந்த புரட்டாசியில் இப்போ மகாலயபட்சம், அமாவாசை, பௌர்ணமி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் புரட்டாசியுடைய கடைசியில் கிரகங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் எச்சரிக்கையாக அமையுது. அதனோட அடிப்படையில் மேசம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுதான் என்னங்கிறத சொல்ல போகிற. மேச ராசி நேயர்கள் என்ன எச்சரிக்கைங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதம் கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை உங்கள் ராசியில் பதியுது. ஸோ இது வந்து யோகம். எனவே தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். தேகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நலன் சீராகும். சொத்துக்களால் யோகமும் சொந்தங்களால் நன்மையும் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு உண்டு. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பழக்கத்தால் சில காரியங்கள் முடித்து வெற்றியானது காண்பீங்க. உடன் பிறப்புகளுடைய திருமண முயற்சி கைகூடும். இந்த டைம் கடைசியாக இந்த மாதிரி முயற்சியெல்லாம் பண்ணலாம், கைகூடும் என்று சொல்லப்படுது. இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, துலாமுக்கு புதன் வரப்போகிறாரு. புரட்டாசியில் துலாம் ராசிக்கு புதன் செல்கிறாரு. உங்கள் ராசிக்கு இது மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சென்ற மாதம் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருந்தபோது கடன் சுமை அதிகரித்து கவலைகள் மேலோங்கி இருக்கும். அந்த நிலை இப்பொழுது உங்களுக்கு மாறும். கொடுக்கல் வாங்கல்லாம் ஒழுங்காகும். மாமன் மைத்துனர் வழியில மகிழ்ச்சிக்குரிய செய்தி வந்து சேரும். சப்தமஸ்தானத்திற்கு வரக்கூடிய புதனால் வாழ்க்கை துணை வழியே இருந்த பிரச்சனை அகலும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு இப்பொழுது வேலை கிடைத்து உதவி வருமானமானது கிடைக்கப்பெறும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, இந்த மாதிரியான விஷயத்தில் கவனம் செலுத்தலாம். அதுக்கெல்லாம் இந்த கடைசியாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முயற்சி செய்யலாம். துலாமில் புதன் வர்றதுனால இந்த மாதிரியான எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு.
ஸோ இதை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு கடகத்துக்கு குரு வர போகிறாரு. அதுவும் இப்போ தான் புரட்டாசியில் கடைசியாக நடக்க போகுது. இதனால் கடக ராசிக்கு குரு செல்வது வலுவாக இருக்குது. இந்த குருவால் அதிசார கதியில் அங்கு செல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு உச்சம் பெறக்கூடிய நேரத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும், தீட்டிய தீட்டங்கள் வெற்றி பெறும். குரு பார்வை எட்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. இந்த இடங்களில் உச்சம் பெற்ற குரு பார்ப்பதால் அச்சப்பட வேண்டியதில்லை. குருவின் பார்வை பலத்தால் தடைப்பட்ட காரியங்கள் தானாக இனி நடைபெறும். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பெற்றோருடைய ஒத்துழைப்போடு பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. உற்றார் உறவினர்கள் வகையில் ஆதரவு திருப்தி தரும். ஊர் மாற்றம் இடமாற்றம் நன்மை தரக்கூடிய விதம் அமையும். தொழிலில் பணியாளர்களுடைய மாற்றங்களும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் காட்டக்கூடிய ஆர்வமும் பலன் தரும். அதனால் புதிய விஷயங்களுக்கு முயற்சி செய்யுங்க. ஸோ கிரகங்கள் இந்த மாதிரி மாறுறதுனால கடைசியாக புரட்டாசியில் இறுதியாக இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்க பார்த்து இந்த எச்சரிக்கைக்கேற்ப நடந்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.